இறை இயேசுவில் பிரியமானவர்களே, திருவழிபாட்டினுடைய முதல் காலத்தை நாம் துவங்கி இருக்கிறோம். திருவருகை காலம். கத்தோலிக்க திருஅவை திருவழிபாட்டுக்கென ஒரு ஆண்டை பல்வேறு காலங்களாக பிரித்து வைத்திருக்கிறது. நாம் அறிவோம். இயேசுனுடைய பிறப்புக்கு முன்பாக தயாரிக்கிற காலம் திருவருகை காலம். இயேசு பிறந்த பின்பு வரக்கூடிய சில ஞாயிற்றுக்கிழமைகள் அந்த பகுதி இயேசுனுடைய பிறப்பு காலம். அதன் பின்பாக ஆண்டின் பொது காலத்தை நாம் துவங்குவோம். இடையில் தவக்காலத்தை இயேசுனுடைய இறப்பு, பாடுகள், பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு என்ற இந்த மிகப்பெரிய விழாவை கொண்டாடுவதற்குண்டான தயாரிப்பு காலமாக தவ காலத்தை கொண்டாடுவோம். இயேசுனுடைய உயிர்த்த பின்பு, உயிர்ப்புக்கு பின்பு வரக்கூடிய காலத்தை பாஸ்கா காலம் என்று கொண்டாடுகிறோம். மீண்டும் நாம் பொது காலத்தை நாம் கடந்து செல்வோம். இப்படியாக திருவருகை காலம், பொது காலம், கிறிஸ்து பிறப்பு காலம், பொது காலம், தவக்காலம், பாஸ்கா காலம் என்று சொல்லி ஒரு ஆண்டை இயேசுனுடைய வாழ்க்கையில் நடந்த அல்லது இயேசுனுடைய வாழ்க்கையை சுட்டி காட்டுகிற அத்தனையும் ஒரு ஆண்டுக்குள் கொண்டு வந்து விழாக்களாக அதை சிந்திக்கிற இறை வார்த்தைகளாக நமக்கு தந்திருப்பது கத்தோலிக்க திருஅவை திருவழிபாட்டு காலம். இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமை திருவழி திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிறு என்று தொடங்கி இந்த திருவழிபாட்டு ஆண்டினுடைய கடைசி ஞாயிறு அனைத்து உலக அரசர் இயேசுவே கிறிஸ்துவே அனைத்து உலக அரசர் என்ற அந்த ஞாயிற்றுக்கிழமையோடு முடியும். இயேசுனுடைய வருகைக்காக நாம் தயாரிக்கிற இந்த காலம் துவங்கி ஒரு ஆண்டு முழுவதுமாக பயணித்து நாம் எங்கே போய் நிறைவு செய்கிறோம் என்றால், இயேசுவே அனைத்துலக அரசர், அவர் விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசர். அப்படி என்றால் இந்த கத்தோலிக்க திரு அவை நமக்கு என்ன ஒரு செய்தியை சொல்லுகிறது? இந்த திருவழிபாட்டு காலத்திலே நாம் இயேசுனுடைய வருகைக்காக தயாரிக்கிறோம். நாம் எங்கே சென்று நம்முடைய பயணத்தை முடிக்க வேண்டும்?
வீட்டுக்கு போயிட்டா. இயேசுவே உலக அனைத்தும் அனைத்துக்கும் அரசர் என்றால் அவர் எங்கே இருக்கிறார்? விண்ணகத்தில் இருக்கிறார். நாம் எங்கே பயணிக்க வேண்டும்? இங்கிருந்து விண்ணகத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். இதுதான் திருவழிபாட்டு காலத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிற செய்தி. We start from here, we end our journey in heaven. ஆக இன்றைக்கு இந்த திருவழிபாட்டு ஆண்டினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறோம். இன்றைக்கு முதல் மெழுகுதிரி ஏற்றிருக்கிறோம். எதிர்நோக்கின் மெழுகுத்திரி என்று சொல்லி இந்த முதல் திரியை நாம் பற்ற வைத்திருக்கிறோம். இன்றைய ஞாயிற்றுக்கிழமை திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிறு எதிர்நோக்கி ஞாயிறு அல்லது இறைவாக்கினர் ஞாயிறு என்று சொல்வார்கள். இறைவாக்கினர் அனைவருமே யூத மக்களுக்கு எதிர்நோக்கி இருங்கள், காத்திருங்கள், மானிட மகனுக்காக ஆயத்தம் செய்யுங்கள் என்று சொல்லி அந்த ஹோப், அந்த எதிர்நோக்கை கொடுத்து கொண்டே இருந்த நாள் இந்த வாரத்தினுடைய இந்த மெழுகுதிரி எதிர்நோக்கின் மெழுகுதிரி, இறைவாக்கின மெழுகுதிரி என்று அழைப்பது உண்டு. அதை நாம் பற்ற வைத்திருக்கிறோம். இன்றைக்கு திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிறு என்று சொல்கிறோம். பிரியமானவர்களே, இந்த திருவருகை காலத்திலே நாம் பெரும்பாலும் என்ன நினைக்கிறோம் என்றால், இயேசுனுடைய பிறப்பு விழாவுக்கு தயாரிக்கிற காலம் என்று நாம் நினைக்கிறோம். அப்படித்தானே? இந்த திருவருகை காலம் எதுக்காக நாம் தயாரிக்கிறோம்? இயேசுனுடைய பிறப்பு விழாவுக்காக. இயேசுனுடைய பிறப்பு விழாவுக்காக தயாரிக்கிற காலம் மட்டுமல்ல திருவருகை காலம். இயேசுனுடைய இரண்டாம் வருகைக்காக தயாரிக்கிற காலம் திருவருகை காலம். அப்ப கிறிஸ்துனுடைய பிறப்பு விழாவுக்கு இயேசுனுடைய இரண்டாம் வருகைக்கு என்ன வித்தியாசம் என்றால், இந்த திருவருகை காலத்திலே நாம் இயேசுனுடைய பிறப்பு விழாவை கொண்டாடுவது, இயேசு ஏற்கனவே பிறந்து விட்டார், ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் பிறந்துட்டாரு, அந்த பிறப்பின் நிகழ்வை நாம் கொண்டாடுகிறோம். இயேசு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்காக ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த உலகத்திலே பிறந்த விழாவைத்தான் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுகிறோம். இது இயேசுனுடைய முதல் வருகை. இயேசுனுடைய முதல் வருகை தான் கிறிஸ்து பிறப்பு விழா. இயேசுனுடைய இரண்டாம் வருகை, அதை நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம். அவர் வருவார் என்று நாம் எதிர்கா எதிர்பார்த்திருக்கிறோம். அதை தான் திருப்பலி நாம் சொல்கிறோம். இது விசுவாசத்தின் மறைப்பொருள் என்று குருவான சொல்கிற போது நம்முடைய பதில் என்னவாக இருக்கிறது? ஆண்டவரே அது அந்த நேரத்தில் தான் வரும், நடுவில் கேட்ட வராது. ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது மரணத்தை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பை எடுத்துரைக்கிறோம். யார் வருமளவும்? இயேசு மீண்டும் வருமளவும் நாம் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறோம். பிரியமானவர்களே, அப்ப திருவருகை காலத்துல நாம் ரெண்டு வருகையும் நாம் தயார் செய்ய வேண்டும். இயேசுனுடைய முதல் வருகை அதுதான் கிறிஸ்துமஸ் பண்டிகை, கிறிஸ்துமஸ் விழா. இயேசுனுடைய இரண்டாம் வருகை அது எப்போ நடக்கும் தெரியாது, ஆனால் அதற்காகவும் நாம் தயார் செய்ய வேண்டும் என்று இந்த திருவருகை காலத்தை திரு அவை நமக்கு தந்திருக்கிறது. வெறுமனே கிறிஸ்துமஸ் கொண்டாடத்துக்காக இந்த காலம் கிடையாதுங்க. அப்படின்னு நாம் கிறிஸ்துமஸ்க்காக நம்ம தயாரிக்கிறோம், கிறிஸ்துமஸ் விழாவுக்காக எல்லாம் வெளி அடையாளங்கள் தான் நாம் தயாரிக்கிறோம். உள்ள என்ன தயாரிக்கிறோம்? ஆக வெறுமனே கிறிஸ்துமஸ் விழாவுக்கான தயாரிப்பு மட்டுமல்ல, இயேசுனுடைய இரண்டாம் வருகையை நாம் சந்திக்க போகிறோம், அதற்காக நம்மை தயாரிக்க வேண்டும். இப்போ முதல் வருகைக்காகவும் இரண்டாம் வருகைக்காகவும் தயாரிக்க நேரத்தில் ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? இயேசுனுடைய முதல் வருகை, இயேசுனுடைய இரண்டாம் வருகை என்ன வித்தியாசம்? இயேசுனுடைய முதல் வருகைக்கும் இயேசுனுடைய இரண்டாம் வருகைக்கும் நான் கேள்வி கேட்டிருக்கேன். இயேசுனுடைய முதல் வருகைக்கும் இயேசுனுடைய இரண்டாம் வருகைக்கும் என்ன வித்தியாசம் இருக்க போகிறது? பிரியமானவர்களே, முதல் வருகை ஆண்டவர் இயேசு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த முதல் வருகை, கடவுள் மனிதனாக வந்தார், மனிதனாக வந்தார், நம்மை போல ஒரு மனிதனாக வந்தார். இரண்டாம் வருகை இயேசு மனிதனாக வரப்போவதில்லை, மனிதனாக வரப்போவதில்லை. அவர் கடவுளாகவே வருவார், நடுவராக வருவார். இயேசுனுடைய முதல் வருகை குழந்தையாக வந்தார். ஒரு குழந்தையாக இந்த உலகத்தில் பிறந்தார். குழந்தை என்பது கள்ளங்கபடற்று, குழந்தை மனது அது தூயது. முதல் வருகை இயேசு குழந்தையாக வந்தார். இரண்டாவது வருகை இயேசு குழந்தையாக வரப்போவதில்லை, நீதிபதியாக வருவார், நீதிபதியாக வருவார். முதல் வருகை, இயேசுனுடைய முதல் வருகை அனைவருக்கும் வாழ்வு என்று சொல்லி வந்தார். பாவிகளுக்கும் வாழ்வு, நல்லோருக்கும் வாழ்வு, தீயோருக்கும் வாழ்வு. கடவுள் நல்லோர் மீதும் தீயோர் மீதும் மழை பெய்ய சொல்லுகிறார். ஆக இயேசு எல்லாரையும் அரவணைத்தார், பாவிகளை அரவணைத்தார், எல்லாரும் மனமாற்ற வேண்டும் என சொன்னார். நல்லோரையும் ஏற்றுக்கொண்டார், தீயோரையும் ஏற்றுக்கொண்டார். இயேசுனுடைய முதல் வருகை. இயேசுனுடைய இரண்டாம் வருகை எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. நல்லோருக்கு மட்டும் விண்ணக வாழ்வு, தீயோருக்கு நரக வாழ்வு. ஆக முதல் வருகை வேறு, இரண்டாவது வருகை வேறு. இயேசுனுடைய முதல் வருகை மகிழ்ச்சியின் அடையாளம். அதை நம்ம கொண்டாட போறோம் கிறிஸ்துமஸுக்கு, மகிழ்ச்சியின் விழா அது.
ஆனால் இயேசுனுடைய இரண்டாம் வருகை மகிழ்ச்சியின் நாளாக இருக்காது, அது அச்சுறுத்தும் நாளாக இருக்கும், அது பயமுறுத்தும் நாளாக இருக்கும். வானில் பல்வேறு அருமடையாளங்கள் தோன்றும், விண்ணக மண்ணகத்தில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும், கதிரவன் ஒளி கொடுக்காது, நிலவு தோன்றாது. அப்படி நிறைய வசனங்கள் நாம் வேதத்தில் படிக்கிறோம். அது மகிழ்ச்சி நாளாக இருக்காது, அது அச்சுறுத்தும் நாளாக இருக்கும். ஆக இயேசுனுடைய முதல் வருகைக்காக இந்த திருவருகை காலத்தை தியானிக்கிற அதே சமயத்துல இயேசுனுடைய இரண்டாம் வருகைக்காகவும் உங்களை தயாரித்துக் கொள்ளுங்கள், எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்வதுதான் இந்த திருவருகை காலம். அது ஜாலி அப்படியே நாலு வாரத்தை கடந்துட்டு போலாம் அல்ல, இயேசுனுடைய இரண்டாம் வருகைக்காக காத்திருக்க வேண்டும். சரி, அடுத்த கேள்விக்கு நாம் செல்வோம். இயேசுனுடைய இரண்டாம் வருகை நடக்குமா? இதே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இதே தான் காலங்காலமாக இயேசுனுடைய இரண்டாம் வருகை நடக்கும் நடக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அது உண்மையாகவே நடக்குமா? அது உண்மையாகவே அது இருக்குமா? எப்ப நடக்கும்? மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பது முப்பத்தோரு இறை வார்த்தையை வாசிப்போம். மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்கு இறை வார்த்தைகள் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. பின்பு வானத்தில் மானிட மகன் வருகையின் அறிகுறி தோன்றும். மானிட மகனுடைய வருகையை பற்றி அறிகுறி தோன்றும். வானத்திலே என்ன நடக்கும்? அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் வானத்தின் மேகங்கள் மீது வருவார்.
வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் வானத்தின் மேகங்களின் மீது வருவார் வருவார்.
மானிட மகன் வானத்தின் மேகங்கள் மீது வருவார். அடுத்த வாக்கியம், இதை காணும் மண்ணுலகில் உள்ள எல்லா குலத்தவரும் மாரடித்து புலம்புவர்.
இதை காணும் மண்ணுலகில் உள்ள எல்லா குலத்தவரும் மாரடித்து புலம்புவர்.
சொன்ன இல்லைங்களா? இரண்டாம் வருகை மகிழ்ச்சி நாளாக இருக்காது, அது சந்தோஷத்தின் நாளாக இருக்காது. இரண்டாவது வருகை அது அழுகையை அச்சுறுத்தும் பயமுறுத்தும் நாளாக இருக்கும். மண்ணுலகில் உள்ள எல்லா குலத்தவரும் மாரடித்து புலம்புவர். அடுத்து
அவர் தம் தூதரை பெரிய பெரிய எக்காளத்துடன் அனுப்புவார்.
மானிட மகன் தம் தூதரை மிக பெரிய எக்காலத்துடன் அனுப்புவார்.
அவர்கள் உலகின் ஒரு கோடியிலிருந்து
அவர் உலகில் ஒரு கோடியில் இருந்து மறு கோடி வரை நான்கு திசைகளும் நான்கு திசைகளிலும்
மறு கோடி வரை நான்கு திசைகளிலிருந்தும் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டி சேர்ப்பார்கள்.
தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டி சேர்ப்பார்கள். எல்லாரையும் தப்பிக்க முடியாது. ஆண்டவருடைய இரண்டாம் வருகையின் போது ஒளிந்து கொள்ள முடியாது.
இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துல ரெண்டு பேர் ஒன்றாக இருப்பார்கள், ஒருவர் எடுக்கப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார், தப்பிக்கலாம் முடியாது. பிரியமானவர்களே, அப்ப இந்த வாசகம் என்ன சொல்லுது? ஆண்டவருடைய இரண்டாம் வருகை நடக்கும், அது இருக்கும். நான் சொல்ல, வேதம் சொல்லுகிறது, இறை வார்த்தை சொல்கிறது. இப்ப நமக்கெல்லாம் இறை வார்த்தையின் மீது, விவிலியத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது என்றால் இதை நாம் இந்த வார்த்தையை நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். நான் இயேசுவை நம்புவேன், இப்படிப்பட்ட வார்த்தைகளை விவிலிய வார்த்தையை நம்ப மாட்டேன் அப்படின்னு இருக்க முடியாது. அப்ப வேதம் சொல்லுகிறது இயேசுனுடைய இரண்டாம் வருகை நடக்கும். அது யார் சொன்னது? யார் சொன்னது இயேசுனுடைய இரண்டாம் வருகை இருக்கண்டு? இந்த பகுதி யார் சொன்னது? மத்தேயு எழுதுகிறார். யார் சொன்னது? இயேசு சொல்றார். அடுத்து மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம், இன்னைக்கு வாசகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறு, அது பின்பாக நாற்பத்தி நாலு, முதல் வார்த்தை மற்றும் கடைசி வார்த்தை. அந்த நாளையும் வேலையும், எந்த நாள் எந்த வேலை?
வேலையையும்
அந்த இறுதி நாள், இயேசுனுடைய இரண்டாம் வருகை நாளும் அந்த வேலையும் பற்றி
தந்தை ஒருவருக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது.
தந்தை ஒருவருக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது. சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த வருஷத்தில் வந்துடும், அந்த வருஷத்தில் வந்துடும், ரெண்டாம் வருகை போய் இப்படி நடக்குது, அதெல்லாம் தெரியும், யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு தெரியுமா ஃபாதர்? சத்தியமே எனக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. யாருக்கு மட்டும் தெரியும்?
தந்தை.
தந்தைக்கு மட்டும் தெரியும். ஏனென்றால் முதல் வருகை இயேசுவை அனுப்பியது யாரு? இயேசுனுடைய முதல் வருகை யாரால் இயேசு அனுப்பப்பட்டார்?
தந்தை கடவுள்.
தந்தையால் அனுப்பப்பட்டார். ஆனால் தந்தை பல்வேறு இறைவாக்கினர்கள் சொன்னார், மெஸ்ஸியா வரப்போற, மெஸ்ஸியா வரப்போற அப்படின்னு சொன்னார். ஆனால் அனுப்பியது யாரு? தந்தை அனுப்பினார். அப்ப இரண்டாம் வருகை இயேசுவை அனுப்ப போவது யாரு? தந்தை. அப்ப யாருக்கு மட்டும் தெரியும்?
தந்தை.
அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இரண்டாம் வருகை வரப்போவதென்று எல்லாருக்கும் அறிவிக்கப்படுகிறது, இயேசும் அதை சொல்லுகிறார். அப்ப முதல் வருகை இருக்கும் என்று அறிவித்தது போல இரண்டாம் வருகையும் இருக்கும் என்று அறிவிக்கப்படுகிறது. ஆனால் இயேசுனுடைய முதல் வருகை வருகிற போது நிறைய பேர் ஆயத்தமா இல்லை. அப்படி ஆயத்தமா இருந்திருந்தால் யாரும் தூங்கி இருக்க மாட்டாங்க. அந்த நாளில இடையர்கள், ஞானிகள் இவர்களெல்லாம் விழித்துக் கொண்டார்கள், மற்றெல்லாம் தூங்கினாங்க. ஏன்னா இயேசுடைய மெஸ்ஸியானுடைய வருகையை பற்றி அக்கறை எடுத்துக்கல. இயேசுனுடைய இரண்டாம் வருகையை பற்றி சொல்லப்படுகிறது, நாம் தூங்கிக் கொண்டிருக்கிறோம், அக்கறை இல்லாமல் நம்முடைய ஆன்மாக்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்றன. எனவே தந்தைக்கு மட்டுமே தெரியும் அவர் எப்போ வருவார்னு சொல்லி. விண்ணக தூதருக்கோ
மகனுக்கோ கூட தெரியாது.
மகனுக்கோ கூட தெரியாது. மகன் யாரு? இயேசு. இயேசு கூட தெரியாது. தந்தை அனுப்புனா அவர் வருவார். ஆக மகனுக்கு கூட தெரியாது. கடைசி வாக்கியம் படிங்க. எனவே
நீங்களும் ஆயத்தமாயிருங்கள்.
நீங்களும் ஆயத்தமாக இருங்கள். இயேசு சொல்றாரு, நீங்களும் ஆயத்தமாக இருங்கள், ஏனெனில்
நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார்.
நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார் இயேசு சொல்றார். அப்ப இது பொய் கிடையாது.
எப்ப நடக்கும் நமக்கு தெரியாது, ஆனால் நிச்சயமாக நடக்கும். இயேசுடைய வருகை நிச்சயமாக நடக்கும். இயேசுவே சொல்லி இருக்கிறார். எபிரேயர் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். எபிரேயர் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் வசனம் எபிரேயர், கிறிஸ்துவும் பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரு முறை தம்மை தாமே. அப்ப முதல் வருகை பத்தி சொல்றாரு. என்ன சொல்றாரு? இயேசு முதல் வருகை வரும்போது பாவத்துக்கு பரிகாரமாக வந்தாரு. நம்முடைய பாவம் போக்குகிற பரிகாரமாக பாடுபடுவதற்கு வந்தார். இது முதல் வருகை. அடுத்து அவர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவார். ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல, நம்மை பாவத்திலிருந்து மீட்பதற்காக அல்ல. முதல் வருகை பாவத்திலிருந்து மீட்க வந்தாரு. ஆனால் மீண்டும் அவர் தோன்றுவார். ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல, தமக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பதிலும் பொருட்டே தோன்றுவார். மீட்பு கொடுக்க வருவார். யாருக்கு மீட்பு கிடைக்கும்? அவருக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பு கிடைக்கும். அப்ப நல்லவங்களுக்கு மீட்பு, தீயவர்களுக்கு தண்டனை. இதுதான் இரண்டாம் வருகை. அப்ப முதல் வருகை இரண்டாம் வருகை இருக்கு. அது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதுதான் இந்த வார்த்தையில் நமக்கு சொல்லுது. பிரியமானவர்களே, இன்றைக்கு முதல் வாசகம் இயேசுனுடைய முதல் வருகையை பற்றி பேசுகிறது. என்ன படித்தோம் முதல் வாசகத்துல? எசாயா எழுதிய புத்தகத்துல நாம் வாசிக்கிறோம், ஆண்டவரின் கோவில் அமைந்துள்ள மலை எல்லா மலையிலும் உயர்ந்ததாக இருக்கும். எருசலேமை பத்தி பேசுறார். ஆண்டவர் தோன்றுகிற மலை எல்லா மலைகளிலும் உயர்ந்ததாக இருக்கும். எல்லா மக்களும் எருசலேமை நோக்கி வருவார்கள். அவர் தன்னுடைய வழிகளை கற்பிப்பார். அவர் நெறியில் நடப்போர் நடப்போர் என்றும் வழக்குகளை அவர் தீர்த்து வைப்பார், தீர்ப்பு வழங்குவார், போர் இருக்காது. இதெல்லாம் வந்து முதல் வாசகத்துல எசாயா என்ன சொல்ல வருகிறார்? அந்த காலகட்டம் என்ன? இயேசு பிறப்பதற்கு முன்னாடி எட்டாவது எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர் எசாயா இறைவாக்கினர். அப்போ இஸ்ராயல் மக்கள் ரொம்ப வளமையோடு இருந்தார்கள், ரொம்ப வளமையோடு இருந்தார்கள். ஆனால் அந்த எருசலேமின் மீது அசிரிய மன்னன் போர் தொடுக்க வருகிறான். அப்படி வருகிற போது எருசலேம் மன்னன் கடவுளை நம்பல, மாறாக வேறு மன்னர்களுடைய உதவியை கேட்கப் போகிறான். ஏன்னா அசிரிய மன்னன் பலம் வாய்ந்தவன், வேறு மன்னர்களுடைய உதவியை கேட்கப் போகிறான். கடவுளுடைய உதவியை கேட்கல, மனுஷனுடைய உதவியை கேட்கிறான். இது செய்த முதல் தப்பு. ரெண்டாவது, அவர்கள் சிலைகளை வழிபட்டார்கள், உண்மையான கடவுளை வழிபட்டார்கள். அப்ப எசாயா இறைவாக்கினர் பார்க்கிறார், நீங்கள் இப்போது மன்னனை நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள், மன்னனுடைய பலத்தை நம்புறீங்க, உண்மையான கடவுளை வழிபடலை, நீங்க கடவுளை புறக்கணித்து விட்டீங்க, உங்களுக்கு செல்வம் வந்துடுச்சு, உங்களுக்கு எல்லா விதமான புகழும் வந்துடுச்சு, நலமோடு இருக்கிறீங்க, உங்களை அழைத்து வந்த கடவுளை நீங்கள் வழிபட்டீங்க. ஆனால் ஒரு காலம் வரும், இதெல்லாம் உங்களிடமிருந்து பறிக்கப்படும், எல்லாம் உங்ககிட்ட போயிடும். நீங்கள் பாபிலோன் நாட்டுக்கு அடிமைகளாக மாறுவீங்க, அங்கே நீங்க துன்பப்படுவீங்க. அப்ப நீங்க நினைச்சு பார்ப்பீங்க, கடவுள் உங்கள் மத்தியிலே செயலாற்றுவார், கடவுள் உங்களை விடுவிப்பார். அப்போது நீங்கள் எல்லாரும் எருசலேம் நோக்கி வருவீர்கள். உங்க நாட்டிலிருந்து பாபிலோன் நாட்டுக்கு கொண்டு போவாங்க. அந்த பாபிலோன் நாட்டில் நீங்க அடிமையா இருப்பீங்க. அப்போது நீங்கள் கடவுளை நம்புவீங்க. அப்ப கடவுள் உங்களை எருசலேமுக்காக கொண்டு போவார், மீட்பை மீட் மீட்பை கொடுப்பார், விடுதலையை கொடுப்பார். உங்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் விடுதலை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி எசாயா இறைவாக்கினர் நடக்க போற ஒன்றை அவர் முன்கூட்டி சொல்கிறார். இதுதான் எதிர்நோக்கு. நடக்க போற ஒன்றை அவர் முன்கூட்டியே சொல்கிறார், உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். பிரியமானவர்களே, அது இயேசு வந்தபோது எல்லாரும் இயேசுவை தேடி வந்தாங்க. இயேசு வந்தபோது இயேசு எல்லாத்தையும் கற்பித்தார். இன்னைக்கு முதல் வாசலில் இருக்கிற எல்லா விஷயம் இயேசு வரும்போது நடந்துச்சு. ஆக இயேசுனுடைய முதல் வருகையை பற்றி எசாயா இறைவாக்கினர் பேசுவதாக விவிலிய அறிஞர்கள் இந்த பகுதியை சொல்றாங்க. இயேசு வருவார், அவரை நோக்கி எல்லாம் போவாங்க, எருசலேமுக்கு எல்லாம் செல்வார்கள். அப்ப இது முதல் வாசகம் இயேசுனுடைய முதல் வருகையை பற்றி பேசுகிறது. ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகம் நாம் ஏற்கனவே சிந்தித்தது போல இன்றைய நற்செய்தி இயேசுனுடைய இரண்டாம் வருகையை பற்றி பேசுது, இறுதி வருகையை பற்றி பேசுது. மானிட மகன் வருவார். அந்த நேரம், அந்த வேலை எப்படி இருக்கும்? நோவாவின் காலத்தில் இருந்தது போல நீங்கள் உண்டு குடித்து மகிழ்ந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் நோவாவின் காலத்தில் என்ன நடந்துச்சு? எல்லாம் பாவத்திலே வாழ்ந்தாங்க, வெள்ளம் அடித்து கொண்டு போகப்பட்டது. நோவா மட்டும் கடவுளுடைய மனிதனாக இருந்தார், அவர் மட்டும் காப்பாற்றப்பட்டார். இறுதி வருகை அதுவாக இருக்கும். இப்ப முதல் வருகை எல்லாம் கடவுள் கொண்டு போறார் அப்படின்னு சொல்ற எசாயா இறைவாக்கின ரெண்டாம் நற்செய்தி வாசகம் ரெண்டாம் வருகை பற்றி பேசும்போது எல்லாரையும் கடவுள் பாதுகாக்கல, நோவாவை போல் இருக்கிறவர்களை ஆண்டவர் பாதுகாப்பார், மற்றவர்களை விட்டு விடுவார். பிரியமான, இதுதான் இன்றைய வாசகம். முதல் வருகை, இரண்டாம் வருகை. முதல் வருகை மகிழ்ச்சியான வருகை, இரண்டாம் வருகை பயமுறுத்துகிற வருகை. அதனால் தான் பவுலடியார் இரண்டாவது வாசகத்தில் சொல்றாரு, எச்சரிக்கையாயிருங்க. என்ன சொல்லுகிறார்? இதுவே இதுவே இறுதி காலம். இன்றைய நற்செய்தியில, இன்றைய இரண்டாம் வாசகத்தில் இதுவே இறுதி காலம் என அறிந்து கொள்ளுங்கள். கடைசி காலத்தில் இருக்கிறோம்.
இப்பதான் நான் சொன்னேன், மானிட மகன் எப்போ வருவார் என்று நமக்கு தெரியாது. ஆனால் பவுலடி சொல்கிறார், இது கடைசி காலம். அப்போ அவர் எப்போ வருவார் நமக்கு தெரியாது. ஆனால் நாம் ஆண்டவரை தேடி போக போகிறோம். அப்படி போகிற போது அது கடைசி காலம். அப்போ அந்த கடைசி காலத்தில் நாம் இருக்கிற போது நாம் எப்படி இருக்கணுமாமா? நீங்கள் இருளின் ஆட்சிக்கு ஏற்றவையெல்லாம் விட்டுடுங்க, ஒளியின் ஆட்சிக்கு உட்பட்டவை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். இருள், ஒளி. பிரியமானவர்களே, விவிலியத்தில் இருள் என்பது சாத்தானை சுட்டி காட்டுகிறது, ஒளி என்பது கடவுளை சுட்டி காட்டுகிறது. நம்ம யாரை போல இருக்கணுமா? ஒளியை போல இருக்க வேண்டும், கடவுளை போல இருக்க வேண்டும். யாரை போல இருக்கக்கூடாது? இருளை போல இருக்கக்கூடாது, சாத்தானை போல் இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்த விஷயத்தை சொல்றார். எனவே நீங்கள் எச்சரிக்கையாகிருங்க. களியாட்டம், குடிவெறி, கூடா ஒழுக்கம், காமவெறி, சண்டை சச்சரவு, ஊனியல்பினுடைய நாட்டங்கள் எல்லாத்தையும் விட்டுடுங்க அப்படின்னு எச்சரிக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு செய்தி முதல் வாரத்தில், திருவரை காலத்தின் முதல் வாரத்தில் இதுதான் நமக்கு கொடுக்கப்படும். கடைசியாக சொல்ல, இயேசுவை அணிந்து கொள்ளுங்கள், இயேசுவை அணிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு நாம நம்முடைய வாழ்க்கையை பார்ப்போம். நாம் இறுதி வருகைக்காகவும் முதல் வருகைக்காகவும் தயாரிக்கக்கூடிய காலத்துல நம்முடைய களியாட்டங்கள் என்ன? என்ன களியாட்டங்கள்? நாங்கள் பாருக்கெல்லாம் போகிறதில்ல ஃபாதர், நாங்கள் இந்த குடிவெறி அப்படியெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு அந்த நிலைமைக்கெல்லாம் நாங்கள் போகிறது கிடையாது. கூடா ஒழுக்கம், பிரமாணிக்க மாலை இல்லாமல் நாங்கள் வாடுறது அப்படிலாம் கிடையாது. காமவெறி அதெல்லாம் எங்ககிட்ட கிடையாது. சண்டை சச்சரவு, அப்பப்போ சண்டை சச்சரவு, ஊனில் நாட்டங்கள் அதெல்லாம் கிடையாது. அப்போ இது எதுவுமே எங்ககிட்ட இல்லை ஃபாதர். பிரியமானவர்களே, இது எதுவுமே இல்லை. ஆனால் எதுவுமே இல்லை என்று சொல்ல முடியுமா நம்முடைய வாழ்க்கையில? நம்முடைய களியாட்டங்கள் என்ன? நாம் பாருக்கு போறது கிடையாது, மது அந்த இடத்துக்கெல்லாம் போறது கிடையாது. ஆனால் நான் பல மதுகளை உள்வாங்கியிருக்கிறேன், போதையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்ன போதை? நான் தான் எனக்கு அகங்கார போதை, ஆணவம் என்கிற போதை, நான் தான் பெரியவன் என்கிற போதை, எனக்குள்ள இருக்கக்கூடிய கோபம் விடமாட்டேன் என்கிற போதை, என் பெயர் புகழ் பெருமை என்கிற போதை. இந்த களியாட்டங்கள் அது எனக்கு ஒரு சந்தோஷம். என்னுடைய புகழ் எனக்கு போதையாக இருக்கிறது, அது ஒரு சந்தோஷம். என்னுடைய பெருமை, என்னுடைய தற்புகழ், அது எனக்கு ஒரு போதை, அதிலே ஒரு களியாட்டம், அதிலே ஒரு சந்தோஷம், அதிலே ஒரு மகிழ்ச்சி.
இப்படிப்பட்ட களியாட்டங்கள் நாம் வைத்திருக்கிறோம். எதிலே நாம் மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம்? எது எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறது? எது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது? குடிக்கிறவனுக்கு குடி சந்தோஷம் கொடுக்கிறது, களியாட்டத்தில் இருப்பவனுக்கு களியாட்டம் சந்தோஷம் கொடுக்கிறது. இன்றைக்கு எனக்கு ஒரு கத்தோலிக்க திரு அவையில் இருக்கக்கூடிய ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவனாகி எனக்கு, இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிற எனக்கு, இயேசுனுடைய முதல் வருகை, இயேசுனுடைய இரண்டாம் வருகையை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு எது எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறது? என் பெயர், என் புகழ், என் பெருமை, என்னுடைய சுயநலம் எது எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறது என்றால் நான் களியாட்டத்தில் இருக்கிறேன். அது எனக்கு போதை. என் பெயர், என் புகழ் எனக்கு போதை கொடுக்கிறது என்றால் அது ஒரு களியாட்டம். குடிவேறி, கூடா ஒழுக்கம். கெட்டவனோடு இருப்பது மட்டுமல்ல கூடா ஒழுக்கம், கெட்டவர்களோடு இருப்பது மட்டுமல்ல கூடாத ஒழுக்கம். நான் நல்லவர்களோடு சேராமல் இருப்பதும் கூட தவறு. நான் நல்லவர்களோடு சேராமல் இருப்பது, எல்லாரையும் பகைவர்களாக பார்ப்பது, எல்லாரும் எதிரிகளாக பார்ப்பது, உறவுகளை நேசிக்காமல் இருப்பது, நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களோடு பேசாமல் இருப்பது, அவர்களோடு சண்டை போடுவது, சச்சரவுகளோடு வாழ்வது, நம்முடைய அன்பியங்களோடு கலந்து கொள்ளாமல் இருப்பது, நல்ல உறவுகளை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது, இதெல்லாம் கூட கூட ஒழுக்கம்தான். எத்தகைய நண்பர்களை வைத்திருக்கிறோம்? நம்முடைய நண்பர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? நல்லதை சொல்லிக் கொடுக்கிற, நல்லது செய்கிற போது தட்டி கொடுக்கிற, நல்லதுக்காக உதவி செய்கிற, நம்மை நல்ல வழியில கொண்டு செல்கிற நண்பர்களை வைத்திருக்கிறோமா? அல்லது நம்மை கெட்டவர்களாக பாவத்தில் இட்டு செல்லக்கூடியவர்களை நண்பர்களாக வைத்திருக்கிறோமா? யார் நம்முடைய நண்பர்கள்? யார் நம்முடைய தோழர்கள்? யாரோடு நாம் கூட்டு சேர்ந்திருக்கிறோம்? யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறோம்? அடுத்தவர்களை பற்றி பேசுகிறவர்கள், அடுத்தவர்களை விமர்சனம் செய்கிறவர்கள், அடுத்தவர்களை பற்றி தவறாக பேசக்கூடிய இவர்களோடு நம்முடைய நட்பு இருக்கிறதா? யாரோடு இருக்கிறோம் நாம்? எப்படிப்பட்ட நண்பர்களை வைத்திருக்கிறோம்? எப்படிப்பட்ட உறவுகளை வைத்திருக்கிறோம்? கூடா ஒழுக்கம். கூடா ஒழுக்கம் என்றது தவறான மனிதர்களோடு மட்டுமே நாம் சேர்ந்திருக்க அல்ல. நம்முடைய வாழ்க்கைக்கு உதவாத, நம்முடைய நம்பிக்கைக்கு உதவாத, நம்முடைய குடும்பத்துக்கு உதவாத யாராக இருந்தாலும் அது கூடா ஒழுக்கம். சண்டை சச்சரவு எது சொல்லணும் அவசியம் கிடையாது. எதுக்கெடுத்தாலும் சண்டை, எதுக்கெடுத்தாலும் சச்சரவு, எதுக்கெடுத்தாலும் கோபம், எதுக்கெடுத்தாலும் ஆத்திரம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட பாவங்களில் இருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதுதான் இந்த வாரத்தில் ஆண்டு நாம் சொல்லிக் கொடுக்க செய்யும் தயாரிப்போம்.
நம்முடைய மனதை தயாரிப்போம். கிறிஸ்து பிறப்பினுடைய முதல் வருகைக்காக வெளி அடையாளங்களை ஒரு பக்கம் தயாரித்து கொண்டு இருந்தாலும் அதுவும் தேவை, தேவையில்லைன்னு சொல்லல. கிறிஸ்துமஸ் விழாவை நாம் தான் கொண்டாட முடியும். யார் கொண்டாடுவார்கள்? நாம் தான் கொண்டாட வேண்டும். அதை கிராண்டாவே கொண்டாட வேணும், நன்றாக கொண்டாட. நாம் கிறிஸ்துவை சொல்லிக் கொள்வதற்கு அது மிக அவசியம். வீட்டில் ஸ்டார் கட்டுவது அவசியம், கேரல்ஸ் பாடுவது அவசியம். இதெல்லாம் வெளிப்புற அடையாளங்கள். ஆனால் அது போதாது. ஆக இந்த வாரத்தினுடைய முதல் வாரத்தினுடைய செய்தி நமக்கு ரெண்டாம் வருகை கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. எதை நோக்கி போகிறோம்? அனைத்துலக அரச கிறிஸ்துவ அனைத்துலக அரச அவரை தேடி நாம் போறோன்னா, அல்லது மண்ணுலகத்தின் க களியாட்டங்கள், பாவங்கள், குடிவெறிகள் எதை தேடி நாம் போயிட்டு இருக்கேன்னா யோசிப்போம். இந்த காலம் நம்மை தயாரிக்கிற காலம். இந்த காலத்தில் இன்னும் கொஞ்சம் நல்லவர்களாக மாறுவோம், கடவுளுக்கு பிடித்தமானவர்களாக மாறுவோம், நல்லதை பேசுவோம், நல்லதையே சொல்லுவோம், நல்லதையே நினைப்போம், நல்லதையே பார்ப்போம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாம் நல்லவர்களாக மாறுவதற்குண்டான அத்தனை முயற்சிகளையும் எடுப்போம்.